தமிழன் கண்டுபிடித்த நாடு அமெரிக்காவை கண்டுபிடித்தது Columbus என்பது உண்மை என்றால், நியூசிலாந்தை கண்டுபிடித்தது தமிழன்தான் என்பதும் உண்மையே.
Tamiladhikaram.
அமெரிக்காவுக்கு முதன் முதலில் 1492இல் கப்பல் மூலம் சென்று இறங்கியது Christopher Columbus என்பதால் அவர்தான் அமெரிக்காவை கண்டுபிடித்ததாக வரலாறு பதிவு செய்துள்ளது. இதை போலவே James Cook என்பவர் கப்பலின் மூலம் 1770இல் Australia வின் கிழக்கு கரையில் இறங்கினார். உடனே இவரே Australia வை கண்டுபிடித்தவர் என வரலாற்றில் பதிவிட்டார்கள். ஒரு நிலப்பகுதிக்கு யார் முதலில் கப்பல் மூலம் சென்று இறங்குகிறாரோ அவர்தான் அந்த நிலப்பகுதியை கண்டறிந்தவர் என்பது வரலாற்றில் எழுதப்பட்ட சட்டமாக இருக்கிறது. இந்த வகையில் James Cook அவர்களே நியூசிலாந்தை கண்டுபிடித்தார் என்றே வரலாறு சொல்கின்றது. ஆனால் James Cook newzealand கடற்கரையில் இறங்குவதற்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பே நியூசிலாந்தில் ஒரு தமிழன் இறங்கியிருக்கிறான் என்பதற்கான அசைக்க முடியாத சான்று இருந்தும் நியூசிலாந்தின் அதிகாரப்பூர்வ வரலாற்றில் தமிழன் பற்றிய எந்த குறிப்பும் இல்லை. ஏன் இல்லை என்றால், வரலாற்றில் யார் பெயரை பொறிக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது அதிகாரம்தான். அந்த அதிகாரம் தமிழனிடம் இல்லை. James Cook newzealand கடற்கரையில் இறங்குவதற்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு தமிழன் அங்கே இறங்கியிருக்கிறான் என்பதற்கான அசைக்க முடியாத சான்று என்ன? மாவோரி என்கிற இனம்தான் நியூசிலாந்தின் பூர்வகுடி மக்களாவார்கள். அவர்கள் வாழும் பகுதிக்கு 1836ஆம் ஆண்டு வாக்கில் வில்லியம் கொலின்சே என்ற கிறிஸ்துவ திருச்சபை ஊழியர் வருகிறார். உலோகப் பொருட்களையே அறிந்திருக்காத அந்த பழங்குடி மக்களிடம் வெண்கல பொருள் ஒன்று இருப்பதை பார்த்துவிட்டு அதை பற்றி அவர்களிடம் கேட்கிறார் கொலின்சே. தங்கள் மூதாதையர் காலத்திலிருந்தே இது இருப்பதாக சொல்கிறார்கள். ஆனாலும் அதை பற்றி வேறு எதுவும் அவர்களுக்கு தெரியவில்லை. கொலின்சே அந்த பொருளை ஆராயும் பொழுது அது ஒரு வணிக கப்பலுடைய மணி என்பது தெரிய வருகிறது. அந்த மணியில் அவரால் படிக்க முடியாத எழுத்துகள் இருப்பதை பார்க்கிறார். கொலின்சே அதனை கொண்டு போய் நியூசிலாந்து அருங்காட்சியகத்தில் காட்டுகிறார். அவர்களுக்கும் அதிலிருந்த எழுத்துக்கள் எந்த மொழியை சேர்ந்தவை என்பது தெரியவில்லை. அதனால் அவர்கள் அதை புகைப்படம் எடுத்து இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இங்கிலாந்தில் ஆய்வாளர்கள் அது ஓர் இந்திய மொழி என்பதை கண்டறிகிறார்கள். அந்த படத்தை இந்தியாவுக்கு அனுப்புகிறார்கள். இந்தியாவில் அதை பார்த்ததும் அது என்ன மொழி என்பது தெரிய வருகிறது. அத்துடன் அந்த எழுத்துக்கள் எழுதப்பட்டிருந்த விதத்திலிருந்து அது கிபி 1450ஆம் ஆண்டைச் சேர்ந்தது என்பதையும் கண்டறிகிறார்கள். அந்த மணியில் எழுதப்பட்டிருந்த மொழி tamil மொழி. அந்த மணியில் முகைதீன் பக்ஸ் உடைய கப்பல் மணி என தமிழில் பொறிக்கப்பட்டிருந்தது. அது எழுதப்பட்ட காலத்தில் மெய்யெழுத்துக்கு புள்ளி வைக்கிற வழக்கமில்லை. புள்ளி வைத்த மாதிரி வடிவம் கீழே உள்ளது. இதன் மூலம் நியூசிலாந்து கண்டறியப்பட்டு உலக வரைபடத்தில் சேர்க்கப்படுவதற்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பே நியூசிலாந்து கடற்கரையில் தமிழன் கால் பதித்திருக்கிறான் என்பது உறுதியானது. கடற்பரப்பின் வேறு பகுதியில் கப்பல் உடைந்து மணி மட்டும் நியூசிலாந்து கடற்கரையில் ஒதுங்கி இருக்கலாமே என சிலர் கேள்வி எழுப்பலாம். பழங்காலம் தொட்டு மாவோரி மக்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே உள்ள தொடர்பை உறுதிப்படுத்த நியூசிலாந்திலேயே சான்றுகள் உள்ளன. மாவோரி மக்கள் தமிழர்களே தங்கள் முன்னோர்கள் என நம்புகிறார்கள். மாவோரி மக்கள் கொண்டாடும் மாட்டாரிகி என்கிற பண்டிகை அவர்களின் பழமையான பண்டிகையாகும். நிலத்தையும் முன்னோர்களையும் வணங்கும் அந்த பண்டிகைதான் அவர்களுக்கு புத்தாண்டும் ஆகும். அந்த பண்டிகையில் தம்முடைய முன்னோர்களை வரவேற்கும் விதமாக அருகில் வாழும் தமிழர்களை அழைத்து வரவேற்கும் நிகழ்வு ஆண்டாண்டு காலமாக நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு மாவோரி மக்களின் பண்பாட்டு தளத்திலேயே நடைபெறும். அந்த கட்டிடம் மாவோரிகளின் பழங்கால வீட்டின் வடிவமைப்பிலேயே இருப்பதை காணலாம். தமிழர்களுக்கும் நியூசிலாந்தின் பூர்வக்குடிகளான மாவோரி மக்களுக்கும் உள்ள தொடர்பு எப்பொழுது தொடங்கியது என்பது தெரியாது. ஆனால் முகைதீன் பக்ஸ் கப்பல் மணியின் மூலம் குறைந்தது கிபி 1400களில் இருந்தே இந்த தொடர்பு இருந்திருக்கிறது என்பது உறுதியாகிறது. என்றாலும் வரலாற்றின் அதிகாரப்பூர்வ பக்கங்களில் இந்த தொடர்பு இன்னும் பதியப்படாமலேயே இருக்கிறது. அதற்கான காரணம் இதை முன்னெடுக்கிற அதிகாரம் நம்மிடம் இல்லை என்பதுதான். ஒரு நாடுதான் இப்படிப்பட்ட செயல்களை முன்னெடுக்க முடியும். நமக்காக நம் இந்திய நாடுதான் இதை முன்னெடுக்க வேண்டும். எடுக்குமா?
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம். நானிலமும் tamil நிலமே, முக்கடலும் tamil கடலே. தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.